மாடு விட்டாச்சு போங்க சேக்கனே.
அண்ணா வேகமாக ஓடி
அம்மா தள்ளி நிற்க மாடு பூரணி மாடு சைடுல ஒரு இறங்கி தள்ளி நிற்குங்க.
ஓடிங்க ஓடிங்கண்ணே. நானே ஓடின ஓடின மாடு ஓடு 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 ஓடு
ஓ சேக்கனே மாடு கூட வருது போ. ஓட்டு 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 பூரணி கூட வருதியா? அட ஓட்டு சேக்கண்ணே என்ன உருமுற
ஓடிங்க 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 ஓடி.
ஈர மாசி இல்லனே. காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். வளைவு கவனம். முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. அண்ணே பூரணி பாய தள்ளி நினைக்கிறீங்க. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
மொத மாட்டை விட்டுடலாமா?
தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
வந்துருச்சோ? ஓடிங்க ஓடிங்க
நான்காவதாக தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக ஜெயசீலன் மாத்தலைக்காடு வர்த்தினி.
ஓடிங்க ஓடிங்கண்ணே.
முதலாவதாக தென்னங்குடி. தற்பொழுது முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக நீலகண்ட பிள்ளையார் துணை அல் பசீரா.
ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். தற்பொழுது இரண்டாவது மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். மதமாடு பழைய பேராவூரணி காளியம்மன்.
ஓடிங்க ஓடிங்க
யார் குறைஞ்சுப்போ.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
எப்ப
ஓடிங்க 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 ஓடிங்க.
இடத்துல சகதி வளத்துல சகதி கவனமாவா.
ஓடி
கார்போ சேக்கனே கார்போ சேக்கனே கார்போ சேக்கனே போய் ஊரை திரும்பிக்க. போ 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 போ.
ஓடிங்க ஓடிங்க ஓடிட்டு வைங்க.
மாடு கூட வருது, போடு.
போட்டு
ஆ போடு, கார் போடு, பைக் போங்க. முதலாவதாக பழைய பேராவூர், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
என்ன வருது? பார்த்து கீரை குறைச்சிக்கலாம். ஆ ஆ ஆ ஓடிங்க ஓடிங்க. மெதுவா மெதுவா மெதுவா. ஓடிங்க ஓடிங்க. சென்ட்ரா வச்சுங்க. சென்ட்ரா சென்ட்ரா. இன்னும் கொஞ்சம் ஓடி ஓடி ஓடிங்க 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 ஓடி. பொறுமை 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 பொறுமை. ஓடிங்க. பொறுமை.
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன்.
சைடில் தான் வேகமாக போறியே.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா.
உடும்பு.
மூணு மாடு தனியா. கரிமூத்த பாக்கியராஜா, மஞ்சக்குளம் முருகனா, பேராவூரணி உடும்பா. பன்னெண்டு வண்டியில மூணு மாடு தனியா, ஒன்பது மாடு பின்னாடி கிடக்கு. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராக. தற்பொழுது மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு சுதர்சன். முருகனை அப்படியே மாட்டை வச்சுங்க, இந்த காரை விட்டுருங்க, மாடு வீடு மாறிடுறாங்க.
இந்த கார் வருது, இந்த கார் விடுங்க.
கார் போங்க, வீடியோ ஒழுங்க தூரமா விட்டுருங்க, இந்த காரை விடுங்க, விட்டுருங்க போயிடட்டும்.
ஓடிங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
கொடி லேட் ஆகுமா?
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
அப்படியே ஓரம் கட்டுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம். கொடி வந்துருச்சா? வந்துருச்சா?
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மஞ்சக்குளம் முருகனா, வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜா, பேராவூரணி உடும்பா. எங்க பாப்போம். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ்.
ஓடிங்க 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 லைட்டா. போட்டா ஆ போயிருமா? கொடி தான் போயிருச்சு போலையா? கீழே போட்டா போட்டிங்க போட்டி.
மாடு அடிச்சாலும் பிரைஸ் தானே?
பின்னாடி யாராவது
நாலு பிரைஸ் தானே. ஆமா.
அஞ்சு பிரைஸ் ஆறு பிரைஸ் கணபதி நல்ல சொல்ல வச்சிருக்கான் என்ன ஒரு பத்து நாள்ல. ஆமா
வாணே வாணே.
வீடுல கொஞ்சம் காட்டுவான்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. பொறுமை பொறுமை. பார்த்து பார்த்து பார்த்து.
சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் துணை அல் பசீரா அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா.
ஓட்டிங்க. முதல்ல முன்னாடி போ.
ஓடு போ.
ரெண்டாவது மாடு மொதல் மாடு அப்படியே போயிட்டு அது சொல்லிட்டு போ.
முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடிங்க ஓடிங்க.
மாட்டை எடுத்து விடுங்க வெளியில போட்டும்.
அப்படியே லெஃப்டில் ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. மாடு வந்து ஓடுங்க ஓடுங்க
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. கார் லேசா போங்க.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
அந்த முன்னாடி போற அந்த லாரி பஸ் எல்லாம் ஒதுக்கி விடுங்கய்யா. போய் முன்னாடி அவன் ஓரம் கட்டுங்கய்யா. ஒரு பைக் முன்னாடி போங்க. ஏன் மாட்டுக்குள்ள போயிடாரா? முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா சுப்பிரமணியன் நினைவாக.
அப்படியே மொதல் மாட்டை ஓடுனே லைட்டாக அப்படியே ஸ்லோ பண்ணு.
ஆ பஸ் கிடக்கு கவனம். மஞ்சக்குளம் முருகன் பஸ் கிடக்கு கவனம்.
லாரி லாரியை ஊரகட்டுக்கையா.
இன்னும் பாலம் இல்லைல்ல, வந்துருச்சா? பின்னாடி மாடு கிடக்கா? பின்னாடி எத்தனை மாடு போகுது? சரி ஓகே, கொஞ்சம் ஸ்லோவாக போகலாமா? லைட்டாக காமிச்சிட்டு ஒரே தட்டை தட்டி போயிடும். ஆ நாலு நாலு சொல்லி போயிருமா? ஆ ஓட்டிங்க
ஓ பைக்கை ஓகே நாலாவது மாடு பிடிச்சியா ரெண்டு மாடு
ஓட்டிங்க ஓட்டி போட்டு போமா, இடையில மாட்டிப்போம். இடையில மாட்ட போகிறோம்னு நினைக்கிறேன். முன்னாடி மாடு முன்னாடி மாடு பாசே போகிறோம். அந்த வளைவுல ஓடனா பஸ் ஓட்டிங்க பஸ். மாடு வந்துருச்சு பஸ். எங் கூத்து பண்றியா போனா நிப்பாட்டிக்க பஸ் இல்லை போட்டு போவோம். போன பஸ் நிப்பாட்டிக்க பஸ். நிப்பாட்டு ப்ரோ, நிப்பாட்டு ப்ரோ. ஐயோ ஓட்டு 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 மாடு வந்துருச்சு. என்ன எல்லா இடத்துலையும் மாடு வருது. கூத்து பண்றியே,
முதலாவதாக கொன்னக்காடு,
கூத்து பண்றியே போனா.
ஏ தடா தடா டேய் தடா பேசுறா.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவது முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு தம்பி, உங்களாம் சொல்றேன் பேச சிறப்பு வண்டி உங்களை சொல்றேன், மாட்டை சேர விடுங்க, முன்னாடி வாங்கய்யா.
தலையே தெரியாது, எப்படியோ போயிட்டு போறாள். நீ வீடியோ எடுக்கிற வேலையை பாருங்க.
மாட்டை மாடு பார்க்கணுமா இல்லையா? இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளி அம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு போட்டுக்காடு.
ஓடி நோடி நோடி நம்ம மாடு.
தற்பொழுது இரண்டாவது காளி அம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன்.
நீங்க நின்று போங்க, ஏன் ஓடுறீங்க? நீங்க எப்படியா வந்தீங்களாங்க?
எப்ப நீ அந்த எல்கையில போய் போடுறா வேட்டே அனல் பறக்குது. தற்பொழுது முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட
ஓடிக்கணும் ஓடிக்கணும். அண்ணா மொத மாட்டை விட்டுறேன் முதல்ல போய். ஆ சேப்பு கிடந்தா சேப்பு கிடந்தா விட்டுரு.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
இல்லை இல்லை பின்னாடி நின்று போச்சு, ஸ்லோவாகிடுச்சு அது ரெண்டும்.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அப்படியே வைங்க, அப்படியே ஓடு.
மதுரா. மூன்றாவதாக பழைய பேராவூரணி.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்
முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போர். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கார்போட்டம். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. புரிஞ்சா? முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. தற்போது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பழைய பேராவூரணி கார்போ. முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா.
ஓடிக்கணும் ஓடிக்கணும். மாடு நம்ம சைடு தான் வருது.
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன்.
நிப்பாட்டாத. ஓடி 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 ஓடி.
மாட்டாமுக்குங்க பாக்கியராஜனை மாட்டாமுக்குங்க.
ஓரம் கட்டிக்கணும் கிடச்சி ஓரத்தில்.
பைக் எதுவும் நிப்பாட்ட வேண்டாம், முன்னால போயிருங்க போயிருங்க.
கூத்து வேண்டாம்ல அப்படின்னு பண்ணி.
வெற்றி பெற்ற மாடு ஃபுல்லா கோயிலுக்கு வந்துடட்டும்.
ஏய் வண்டி இழுத்தா இழுத்துறாங்களா? டேய் மாட்டப்படி மாட்டப்படி வண்டி
பரிசு வழங்கும் நபர்கள் அனைவரும் கோயில் ஆலயத்துக்கு வந்துருங்க. பரிசு வழங்கும் அனை அனைவரும் கோயில் ஆலயத்துக்கு வந்துருங்க.